Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு மாநாடு. இந்த மாநாட்டிலே கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தம்பிகளும் இந்த மாநாட்டிற்கு நீங்கள் வரையிருந்தீர்கள். என்னுடைய அதிக அளவிலே தங்கைகளும் வந்தீர்கள். இந்தியாவே வியந்து பார்த்த இந்த மாநாடு, சமூக நீதிக்காக நடத்தப்பட்ட இந்த மாநாடு. தாமரை சொன்னது போன்று யாரு கண்டுபிட்டான்னு தாமரை கேள்வி கேட்டாரு. யாரு கண்டு வந்திருக்கோம்? எனக்கு தெரிஞ்சு என்னமோ நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டு தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாநாட்டில் ஒரு முடிவு எடுத்துட்டோம். என்ன முடிவு எடுத்தோம்? வன்னியர்களுக்கு துரோகம் செய்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். வன்னியருடைய விரோதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் வன்னியர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இவர்கள் ஆண்டது போதும், மக்களை நாசப்படுத்தியது போதும் என்ற முடிவு அந்த அவ்வளோ பெரிய மாநாட்டிலே எடுத்து முடித்து விட்டோம். அதன் பிறகுதான் குழப்பங்கள், சூழ்ச்சிகள். அந்த மாநாட்டில் பயந்துட்டாங்க திமுக. எல்லா கட்சியும் அப்படியே ஆன்னு பார்த்தாங்க. அதில் பயந்தது திமுக. சில கட்சிகளுக்கு தைரியம் வந்துடுச்சு. ஆனா திமுகவுக்கு பயம், ஐயையோ முடிஞ்சதுடா இந்த சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம். ஏன்னா இந்த சமுதாயம் தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம். நான்காண்டு காலம் நீ ஆண்டு இந்த மக்களுக்கு உங்களால் இடஒதுக்கீடு தனியாக கொடுக்க முடியாதா?